சென்னை சூளையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக பள்ளிகளின் HUC sports club சார்பாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் சென்ற மாதம் 27ஆம் தேதி டிமலஸ் சாலையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக நடுநிலை பள்ளி விளையாட்டு மைதானத்தில் துவங்கியது. இம்முகாமில் கால்பந்தாட்டம் மற்றும் கூடை பந்தாட்டம் ஆகிய விளையாட்டுகள் பள்ளி மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமின் நிறைவு விழாவானது இன்று காலை அப்பள்ளி விளையாட்டு திடலில் அப்பள்ளியின் செயலாளர் டி. சந்திரசேகரன் தலைமையில் பள்ளி ஆட்சி மன்ற குழு தலைவர் ஏ. கே. நாகேஸ்வர ராவ், பொருளாளர் எல். சக்கரவர்த்தி, இயக்குநர் எஸ். ரவி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கால்பந்தாட்ட பயிற்சியாளர் ரமேஷ்குமார், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக எக்ஸ்ப்ளோரா இன்டர்நேஷனல் ட்ரஸ்டி கே. மோகனசுந்தரம் மற்றும் சமூக சேவகரும் விளையாட்டு ஆர்வலருமான எஸ். கே. தணிகைவேலன் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சியாளர்களுக்கும் விளையாட்டு முகாமில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி மாணவர்கள் இடையே சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் பயிற்சியாளர் பி. சாம்சன் ராஜ் உள்ளிட்ட நடுநிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி. முரளிதரன் நன்றி உரையாற்றினார்.